வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல ராதிகா இந்த கோபி எதுக்கும் சரிப்பட்டு வரமாட்டார் என்று முடிவெடுத்த நிலையில் இனி அந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என ஓனருக்கு போன் பண்ணி நாங்கள் இன்னும் 2 நாட்களில் வீட்டை காலி பண்ணி விடுகிறோம் என்ற தகவலை கொடுத்து விடுகிறார். இதனால் அந்த வீட்டின் ஓனர் கோபிக்கு போன் பண்ணி என்ன திடீரென்று வீடு காலி பண்றீங்க, எதுவாக இருந்தாலும் 2 மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும்னு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்கிறீங்க, அப்படி போவதாக இருந்தால் 2 மாத வாடகை கொடுத்து விட்டு போகணும் என்று சொல்லிய நிலையில் கோபிக்கு இது பற்றி எதுவும் தெரியாதால் நான் ராதிகாவிடம் பேசிவிட்டு உங்களிடம் பேசுகிறேன் என்று கோபி போனை கட் பண்ணி விடுகிறார். உடனே ராதிகாவுக்கு போன் பண்ணி நீ ஏன் வீட்டை காலி பண்ண வேண்டும், என்னிடம் இதை பற்றி கேட்காமல் நீ தனியாக எப்படி முடிவெடுத்தாய், எதனாலும் நேரடியாக பேசிக்கொள்ளலாம் என்று இப்பொழுதே கிளம்பி வீட்டுக்கு வா என்று ராதிகாவை கூப்பிட்டு விட்டார். ராதிகாவும் நேரடியாக போய் சொல்லலாம் என்று பாக்கியா வீட்டுக்கு போன நிலையில் கோபி மற்றும் ராதிகாவுக்கு இடையே வாக்குவாதம் வருகிறது. உடனே கோபி மறுபடியும் நெஞ்ச பிடிச்சு கீழே சாஞ்சு விட்டார். இதே என்னடா செத்து செத்து விளையாடுற பொழைப்பா போச்சு என்பதற்கேற்ப ஆவண்ணா நெஞ்சுவலி என்று ஒரு சீன் கிரியேட் பண்ணி விடுகிறார். இதனால பயந்து போன ஈஸ்வரி மற்றும் செழியன் கோபியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் விடுகிறார்கள். போன இடத்துல ஈஸ்வரி சும்மா இல்லாமல் ராதிகாவை பற்றி தவறாக கோபியிடம் சொல்லி வைத்து வைக்கிறார். கோபிக்கு நெஞ்சுவலி வந்ததை பார்த்ததும் ராதிகா துடித்து போய்விட்டார். உடனே பாக்கியா வீட்டில் நின்று கோபி வந்ததுக்கு அப்புறம் விசாரித்து விட்டு போகலாம் என்று ராதிகா காத்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இனியா ராதிகாவிடம் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் குடும்பத்தில் உள்ள நிம்மதியே போய்விட்டது, தயவு செய்து எங்க அப்பாவை விட்டு விலகி விடுங்க என்று சொல்லியதால் பாக்கியா இனியா கன்னத்தில் பலார் என்று ஒரு அறையை போட்டு விட்டார். அப்பொழுது கோபியை கூட்டிட்டு ஈஸ்வரி மற்றும் செழியன் வீட்டுக்கு வந்து விடுகிறார்கள். கோபியை பார்த்ததும் ராதிகா பேசுவதற்கு முயற்சி எடுக்கிறார். ஆனால் ஈஸ்வரி பேச விடாமல் தடுத்து ரூமுக்குள் கூட்டிட்டு போய் கதவை சாத்தி விடுகிறார். வெளியே வந்த செழியனிடம் கோபியை பற்றி ராதிகா விசாரிக்கிறார். அப்பொழுது அங்கிருந்து வந்த ஈஸ்வரி, நீ வந்ததுக்கு பிறகுதான் என்னுடைய மகனின் எமனாக இருக்கிறாய், உன்னிடம் குடும்பம் நடத்த பிடிக்காமல் தான் அவன் இங்கு வந்திருக்கிறான், அது தெரியாமல் நீ தினமும் இங்கே வந்து அவனுடைய நிம்மதியை கெடுத்தால் எப்படி, தயவு செய்து இந்த வீட்டுக்கு நீ வந்து விடாதே, வந்தா கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி விடுவேன் என்று அவமானப்படுத்தி பேசி ராதிகாவை வெளியே அனுப்பிவிட்டார். இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு பிறகும் பாக்கி அங்கே எதுவும் பேசாமல் டம்மியாகத்தான் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார். இருந்தாலும் ஈஸ்வரியிடம் நியாயத்துக்காக பேசும் பொழுது ஈஸ்வரி எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் பாக்கியாவை ஓரங்கட்டி விட்டார். இந்த கோபியை நம்பியதுக்கு பாக்கியா மட்டுமில்லாமல் தற்போது ராதிகாவும் ஒவ்வொரு நாளும் ரணவேதனையை அனுபவித்துத்தான் வருகிறார். ஆக மொத்தத்தில் ராதிகா மற்றும் பாக்கியா இந்த கோபியை எங்களுக்கு வேண்டாம் தலைதறிக்க ஓடப் போகிறார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.